ரோஜா பூவை, ரோஜா பூவை முள் காயம் செய்தால் நியாயமா? பேசி பேசி என் உடல் என்ன தீருமா? இல்லாமலே வாழ்வது இன்பம், இருந்தும் இல்லை என்பது துன்பம். அஹிம்சை முறையில் என்னை கொல்லாதே. ரோஜா பூவை.
சரி, வணக்கம். வணக்கம். என்ன பதட்டமா நிக்கிற மாதிரி கிடக்கு? ஆ? என்ன விஷயம்? என்ன என்ன? சரி, என்ன பேர் உங்களுக்கு?
தர்ஷினி.
தர்ஷினி. சரி, தர்ஷினிக்கு அழகா ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது. என்ன விசேஷம் இன்றைக்கு? பர்த்டே. சரி, ஸ்பெஷலான ஒரு விஷயம் இன்றைக்கு உங்களோட பர்த்டே அப்படின்னு சொல்லி ஹாப்பி பர்த்டே தர்ஷினின்னு சொல்லி அழகா ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது. குடும்பமா? சரி, என்ன வாங்க விருப்பம் இல்லாம நிக்கிற மாதிரி கிடக்கு? வாங்க விருப்பம் இல்லாமலா இல்ல ஷொக் ஆகி நிக்கிறீங்களா? சரி, கொடுங்க, நீங்க வாங்குறா வான்னு பாப்போம் முதல்ல. சரி, ஹாப்பி பர்த்டே.
Thank you.
சரி, யாரப்பா இது அனுப்பினவங்க? என்ன வளமையாவே கதைக்க மாட்டாவா?
கதைப்பா.
நல்லா கதைப்பா. கதைப்பான்னு சொல்றதுலயே நல்லா கதைப்பான்னு விளங்குது. ஆனா கதை வருது இல்லையே வச்சிருக்க. சரி, யாரப்பா இது? அவவும் பார்க்க தேவையில்லை, அவ ஒன்றும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆ, என்ன விஷயம்? யார் அனுப்பியிருப்பாங்க? கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க, கேக் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. ஆ, யார் இது? நீங்க ஏதாவது கதைச்சா தான் நான் ஏதாவது கதைக்கலாம். இல்லைன்னா நான் மட்டும் அந்த என்ன மாறி தவக்க கத்தின மாதிரி தனியா கத்திட்டு போக வேண்டியதுதான். யார் அனுப்பினாங்க தெரியல. இன்றைக்கு பர்த்டே, உங்களுக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சு யாரோ ஒருத்தங்க உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. அது விளங்குதா? எல்லாம் ஷொக் ஆகி போய் கதை வராம நிக்கிறீங்களா? என்ன எதுவும் கதைச்சா தானே இந்த கிஃப்ட்டை அனுப்பினவங்க அனுப்பி ஒரு பிரியோசனமும் இல்லை, இந்த பிள்ளை கதைக்கு இல்லைன்னு யோசிக்க போறாங்க.
தெரியாது.
யார் அனுப்பியிருப்பாங்க தெரியல. சரி, யோசிச்சு சும்மா யாரையும் கெஸ் பண்ணுங்க.
இன்றைக்கு எங்களுக்கு லவ்வர்ஸ் டேன்றபடியா ஊறிப்பட்ட ஆர்டர் இருக்குது, சரியா? அதையும் சொல்லிக்கொள்ளுவோம். என்னன்னு சொல்றது, அங்க காரெல்லாம் நிறைஞ்சு போய் இருக்குது சாமான். நாங்க வந்து மினக்கட்டு நின்று இந்த பிள்ளையோட கதைச்சா இந்த பிள்ளை வாயே திறக்குது இல்லை. நாங்க என்ன செய்யறது? கிஃப்ட் அனுப்பினவே யோசிக்க போயினோம், இனிமேல் அனுப்பக்கூடாது. வருஷா வருஷம் கிஃப்ட் வேணுமா வேண்டாமா? வேணுமே, அது வேணும். ஆனா நான் கதைக்க மாட்டேன். அப்படியா? அப்படி இல்லை. அப்ப யோசிச்சு சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க இந்த தர்ஷினிக்கு பர்த்டேன்னு சொல்லி ஆசையா யாரோ அனுப்பியிருக்கிறாங்க கிஃப்ட். அப்ப யாரா இருக்கும்? உங்களை பிடிச்ச உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே இப்ப அனுப்பியிருப்பாங்க. கொண்டு போவோம் பேசாம, இந்த பிள்ளை கதை காட்டியும் பேசாம எடுத்துட்டு போ. என்ன இது உண்மையா நியாயம் இல்லாத வேலை தானே? என்ன சொல்லுங்க, யாரு பிரு? யாரு? இத சொல்றதுக்கு இவ்வளவு நேரமாப்பா? என்ன அவர் அனுப்பியிருப்பாரா அனுப்பியிருக்க மாட்டாரான்னு யோசிச்சு கொண்டு சொன்னதா, அல்லது இவ்வளவு நேரம் யோசிச்சு சொன்னதா? அனுப்பியிருப்பார். அப்ப ஏன் இவ்வளவு நேரம் இந்த யோசனை? ஷொக்கில் இருந்து, ஐயோ இதான் அந்த என்னன்னு சொல்ற இன்ப அதிர்ச்சி என்று சொல்றதா, அதிர்ச்சியில இருந்து வெளியில வரையிலன்றதா? சரி, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது உங்களுக்காக. ஒரு ஹேம்பர் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க, சாக்லேட் ஹேம்பர் ஒன்று. சரி, சாக்லேட் உங்களுக்கு பிடிக்குமாமன்ட்டு சாக்லேட் ஹேம்பர் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. ஆனால் நான் சொல்லல, உங்களோட பிரு தான் அனுப்பினேன்னு இன்னும் சொல்லலையா? அது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதில் எல்லாம் வச்சு வடிவா அனுப்பி இருக்கிறாங்க செய்து. வேற கிஃப்ட்ஸும் இருக்குது, பார்ப்போமா? இன்னொரு கிஃப்ட் வந்து இருக்குது, அழகான கிஃப்ட் வந்து இருக்குது. அதுலேயும் எந்த க்ளூவும் இல்லை. இந்த பிள்ளை இதில் கொடுக்குற போஸ் எல்லாம் பார்த்தா நல்லா கதைக்கிற பிள்ளை மாதிரி தெரியுது. ஆனால் கதைக்கிறா இல்லையே. கொடுத்த என்னன்னு சொல்றது, அந்த ஃபோட்டோஸில் கொடுத்துருக்கிற போஸை பார்த்தா இந்த பிள்ளை நல்லா வாயடிக்கும்னு விளங்குதா? என்ன நல்லா வாயாடி தானே? பிருவுக்கு தெரியும் தானே நல்லா கதைக்கிறவா கதைக்க மாட்டாவான்னு சொல்லி. திருப்பி காட்டுங்க பாப்போம். சரி, ஹாப்பி பர்த்டே தர்சினின்னு போட்டு அழகான ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களோட போட்டு அனுப்பியிருக்கேன். யாருகிட்ட இருக்குது இதெல்லாம்? பிரணவன்கிட்ட தான் இருக்குது இந்த ஃபோட்டோஸ் எல்லாம். என்ன லவ்வரா ஹஸ்பண்டா? ஹஸ்பண்ட் அந்த மாதிரி பண்ணியாச்சு. சின்ன ஆள் மாதிரி கிடந்துச்சு எனக்கு பார்க்க. சரி, ஓகே. அப்போ எவ்வளோ காலம் மாதிரி பண்ணி? 1 இயர் ஆகுது. யார் இப்போ இன்றைக்கி பர்த்டே விஷஸ் அனுப்பினது? எல்லாரும் வேண்டாம். யார் யாரை சொல்கிறீங்க? தெரிஞ்ச எல்லாரும் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்களா? இன்னும் அந்த ஒரு ஒரு நிலைக்கு வரையில பிள்ளை, அந்த என்னன்னு சொல்றது, ஷாக்கில் இருந்து மீள இல்லை. இந்த கிஃப்ட் யார் யார் அனுப்பியிருப்பாங்க? அவர் மட்டும் தான் அனுப்பியிருப்பார்.
அவட்ட ஃபேமிலி. வேறு யாராவது? சான்ஸ் இல்லை, சான்ஸே இல்லை. சரி பார்ப்போம். இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது. சரி, அதை கொடுத்துருங்க. இந்த கிஃப்ட்டை பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக யாருன்னு சொல்லி தெரியும். சரியா? பார்ப்போங்க. சரி பாருங்க. என்ன வாங்குறதுக்கே யோசிக்குதாளா? சரி, என்ன இருக்குன்னு பாருங்க, ஓப்பன் பண்ணி. கணக்கு யோசிக்க கூடாது. இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம். சந்தோஷமா கொடுத்துருக்குறாங்க. கிஃப்டெல்லாம் பட்ட பட்டண்டு வாங்கி பட்ட பட்டண்டு ஓப்பன் பண்ணோம். வெளியே எடுங்க பாப்போம். இப்படியெல்லாம் அனுப்பினாளுக்கு செய்ய தெரியுமான்னு யோசிக்கிறீங்களா? இல்லைன்னா இன்னும் அதுல இருந்த அதிர்ச்சியில இருந்து மீள இல்லையா? சரி, யாரப்பா இது? பிரணவன், உங்களுடைய கணவன் உங்களுக்காக அன்பாக. இது வந்து இந்த கிஃப்ட் வந்து வேலண்டைன்ஸ் டேக்காக இன்றைக்கு வந்திருக்கு. அந்த என்னன்னு சொல்கிறேன், செலவு மிச்சம் அப்பா உங்களோட ஹஸ்பண்டுக்கு. என்னன்னு சொன்னால் வேலண்டைன்ஸ் டே அண்டே பிறந்த நாளும் வந்தபடியா ரெண்டு செலவை ஒரே நாளில் முடிச்சிடலாம். ரெண்டு தரம் கிஃப்ட் அனுப்பெல்லாம் தேவையில்லைன்னு. சரி, ரெண்டுக்கும் சேர்த்து அனுப்பப்பட்டிருக்குது. ஸோ இது வந்து வேலண்டைன்ஸ் டேக்காக ஆசை ஆசையாக ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி தன் இதயத்தை இப்படி தூக்கி தொங்க விட்டுருக்குறேன். ஓகேயா? ஹாப்பியா? எதிர்பார்த்ததா இப்படி எல்லாம் பிரணவன் செய்வாருன்னு? எதிர்பார்க்கவே இல்லைன்னு இருக்கிறீங்க. இதில் வந்து லைட் எல்லாம் எரியும், நைட் லேம்ப் மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்காக ஆசையாக அவர் மட்டும் இல்லை, தண்டை சைடில் இருந்து சொல்லட்டாம், இந்த கிஃப்ட் எல்லாம் பர்த்டேக்காக அனுப்பினது மாமா, மாமி, மச்சான், குட்டி மச்சான் அண்ட் மீ என்று போட்டிருக்கிறார். தானும் சேர்ந்து அனுப்பினதாம்னு சொல்லியிருக்கிறார். ஸ்பெஷலாக அந்த வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட் அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. மிச்சமெல்லாம் உங்களோட மாமா, மாமி, மச்சான், குட்டி மச்சான் இருந்து வந்திருக்கு. அதை விட உங்களோட சைடில் இருந்து உங்களோட அம்மா அப்பாவையும் விட்டு வைக்கல அவர். உங்களுடைய அம்மா, அப்பா, அண்ணா, அரண், அக்கா அண்ட் தம்பி. அரண்ன்றது அத்தானா? அத்தான். சரி, அத்தான் அண்ட் அக்கா அண்ட் தம்பி என்று சொல்லி உங்களோட ஃபேமிலி எல்லா சார்பிலையும் இந்த கிஃப்ட்டை கொடுக்கட்டாம்னு சொல்லி, ஆக மொத்தம் உங்களோட சைடுலையும் தந்த சைட்லையும் இருக்கிற எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பிலையும் உங்களுக்கு பர்த்டே விஷஸ் சொல்லி இந்த கிஃப்டெல்லாம் கொடுங்கன்னு சொல்லியும், பர்சனலாக அந்த சாக்லேட் ஹேம்பரும் அந்த ஹார்ட் ஹேங்கிங் ஃப்ரேம் மட்டும் தான் கொடுத்ததா பர்சனலாக நைஸாக கொடுத்து விட்டுருக்குறேன். ஓகேயா? சரி, அதை விட இன்னொரு விஷயம் மட்டும் மெசேஜ் ஒன்று வந்திருக்கு உங்களுக்கு, அதையும் வாசித்து சொல்ல சொல்லியிருக்கிறாங்க.
இன்றைய தினம் 23வது அகவையில் காலடி எடுத்து தனது பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த தாராவுக்கு எங்கள் எல்லோருடைய சார்பிலும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பல்லாண்டு காலம் சீரோடும் சிறப்போடும் நலத்தோடும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகின்றோம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்பதற்கிணங்க நல்ல ஒரு பிள்ளையாக வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். வாழ்த்துவோர் அன்பான கணவர் பிரணவன், ரவி மாமா, கவிதா மாமி, மோகன்ராஜ், பிருத்திகன். அண்ட் இன்னொரு மெசேஜும் வந்திருக்கு, அதை சொல்லுவோமா? இன்று காதலர் தினம். அன்பும் பாசமும் நிறைந்த காதல் மனைவிக்கு நான் எழுதும் கவி. பெண்ணென்ற ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி, பொன் வைரம் கொடுத்தாலும் போதாது. கல்யாண பந்தலிலே நான் உன்னை நேர் நிறுத்தி பூமாலை சூடிடுவேன். மாப்பிள்ளை நான் பட்டுடுத்தி அன்றாடம் அலைந்து எங்கேயோ தேடி கண்டேனே எனக்கு தோதான ஜோடி வந்தாச்சு. காலம் நேரம்தான் நான் உன்னை பார்த்து பூர்வ ஜென்ம பந்தம், நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நான் இனி நீ, நீ இனி நான் வாழ்வோம் வா என் கண்ணே அன்பானவள் அவா. சரி, அழகி ஆவா அண்ட் நண்பி ஆவா. அது என்னப்பா, அது என்ன விஷயம் அது? ஐயோ, அது உங்களோட பர்சனல் விஷயம், உங்களுக்கு தானப்பா தெரியும். சரி, உங்களுடைய அன்பு கணவர் உங்களுக்காக உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறதா சொல்லி இந்த வாழ்த்தை வந்து தன்னை கைப்பட, நானும் அழுது இல்லை, இங்க பாருங்க, அன்போட கைப்பட என்ன செய்கிறது? முந்தி என்ன லெட்டர் போஸ்ட் பண்ணியிருக்கலாம், இப்போ நாங்கள் தான் அந்த லெட்டர் போஸ்ட்மேன் மாதிரி அந்த வேலையை செய்கிறோம். சரியா? அன்பாக கைப்பட எழுதி அனுப்பியிருக்கிறார். இப்படியெல்லாம் கிடைக்க கொடுத்து வைக்கணுமாப்பா. இந்த பிள்ளை என்னடா சிரிச்சு கொண்டு நிற்கிது. ஹாப்பியா? சரி, ஹாப்பியாக இருங்க. இப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஹஸ்பண்ட் அம்மா அப்பா சகோதரங்கள், உங்களோட சகோதரங்கள் எல்லாம் கிடைக்க கொடுத்து வைக்கணும்னு தான் சொல்லணும். ஸோ எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ட் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். இப்போ பிரணவனுக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் என்ன சொல்ல போறீங்கன்னு இந்த வீடியோ பார்த்து சொல்லிடுங்க. பாவம், கவிதையெல்லாம் எழுதி அனுப்பியிருக்கார், என்ன சொல்ல போறீங்க? Thank you. ஒரு வார்த்தையில சொல்லிட்டாச்சு. நீங்கள் போங்க, நான் மிச்சத்தை ஃபோனில் கதைக்கிறேன். என்ன அப்படியா? சரி, நாங்கள் போயிட்டு வரோம். நீங்கள் அவரோட எடுத்து கதைங்க. ஆசை ஆசையாக நான் நினைக்கிறேன், இது ஒரு 1 மந்த்துக்கு முதலே பிளான் பண்ணி என்னுடைய லவ்வருக்கு, மனைவிக்கு, என்னுடைய நண்பிக்கு இதெல்லாம் கொடுக்கணும்னு ஆசை ஆசையாக அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ வாழ்த்துக்கள் எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். சரியா? Thank you.